குரு பரம்பரைக்கு வணக்கம் நேயர்களே. நமது Sakthi Peedam வாயிலாக ஒரு புதிய மாத பொது பலன்கள் நிகழ்ச்சியில் அக்டோபர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான மாத பலன்களை நாம் இந்த பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு கும்பராசி லக்ன நேயர்களுக்கானது. பதிவை முழுசாக பாருங்க. வீடியோவில் கடைசியாக நான் ஒரு பரிகாரம் சொல்கிறேன், அதையும் பயன்படுத்தி பாருங்க. வீடியோ எப்படி ஒத்து போச்சா, பரிகாரங்கள் பயனுள்ளதாக இருந்ததான்ற ஃபீட்பேக்கை கமெண்ட்ல எழுதுங்க. அப்போதான் மற்ற நேயர்களுக்கும் அது ஒரு பயனுள்ள ஒரு பதிவாக இருக்கும். உங்கள் பலன்களை பார்க்கறதுக்கு முன்னாடி கிரக நிலைகளை முதல்ல பார்த்துருவோம்.
கும்பராசியில் ராகு பகவான் சஞ்சரிக்கிறாரு. உங்கள் ராசிநாதன் சனி ரெண்டாம் இடத்த மீனத்தில் வக்கரமாக இருக்கார் இந்த மாதம் முழுக்க. உங்கள் ராசிக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானமான மிதுனத்தில் அஞ்சாம் இடத்துல குரு இருக்காருங்க. ராசிக்கு ஏழாம் இடமான சிம்மத்தில் சுக்கிரன் மற்றும் கேது இணைந்து இந்த மாதத்தில் சஞ்சாரம் பண்ணுறாங்க. எட்டாம் இடமான கன்னியில் சூரியன் மற்றும் புதன், இதில் புதன் உச்சம் பெற்று இருக்காரு. ஒன்பதாம் இடமான துலாத்தில் செவ்வாய் சஞ்சரிக்கிறாருங்க. இதுதான் இந்த மாதம் உங்களுக்கான கிரகநிலை. இப்போ உங்களுக்கான பலன்களை நம்ம பார்ப்போம். கும்பத்துக்கு உங்களுடைய ராசிநாதன் சனி இரண்டாம் இடமான தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் வக்ரம் பெற்று சஞ்சரிக்கிற காலம். பண விஷயங்கள், குடுக்கல் வாங்கல், கடன், கடனை அடைக்கிறது, வேல்யூபிளான பொருட்களை வந்து எடுக்கிறது, டிரான்ஸ்போர்ட் பண்ணுறது, சேவ் பண்ணி வைக்கிறது, ஒரு லாக்கரில் வைக்கிறது, நகைகளை வந்துட்டு இந்த அடகு வைக்கிறது, இந்த மாதிரி எந்த விஷயங்கள் வேல்யூபிளான இப்போ பண வேல்யூ ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அதில் சற்று கவனம் வேணும். ஏன்னா இப்போ ஒரு சின்ன உதாரணம், ஒருத்தங்க வந்து ஒரு நகையை அடகுமானம் வைக்கிறாங்க. ரெண்டு மாதம் மூணு மாதம் கழித்து அந்த நகையை போய் மீட்க போகிறாங்க. பார்த்தா அந்த நகையை காணும். பேங்க்கில் கேட்குறாங்க எங்கே என்ன ஏதுன்னு ரெசிப்ட் பார்த்துட்டு பேங்க்காரனும் இது அதுன்னு சொல்லிட்டு பண்ணுறான். கடைசியாக ஒரு ஒரு வாரம் கழித்து நிறைய பிரச்சனைக்கு பிறகு ஒத்துக்கிறாங்க, உங்கள் நகையை வந்து ஏலம் விட்டு உருக்கியாச்சுன்னு. எப்படி அதுக்குள்ளே விட்டீங்க அப்படின்னு கேட்கும்போது எங்ககிட்ட இன்ஃபார்ம் பண்ணலன்னும் போது, இல்லை வேறு ஒரு பழைய நகைக்கு பதிலாக உங்கள் தவறுதலாக உங்களோட டோக்கன் நம்பரு வந்து அது வந்து ஆல்ரெடி ரெஸ்பான்ஸ் பண்ணி கஸ்டமர் ரிப்ளை பண்ணல அப்படின்ற மாதிரி வந்து போயிடுச்சு. இப்போ அவங்க பேங்க் ரூல்ஸ் படி அந்த மாதிரி ஏதோ மிஸ்டேக் நடந்தால் ஒரு குறிப்பிட்ட தொகை மட்டும்தான் இதாக கொடுப்பாங்க. இப்போது இந்த நகையை இழந்தவங்க கன்சூமர் கோர்ட்டுக்கு போய் அப்பீலுக்கு போய் எவ்வளோ நாள் கழித்து அவங்களுக்கு அந்த ஒரிஜினல் வேல்யூ கிடைக்குன்றது தெரியாது. ஸோ நம்ம மேலே தப்பே இல்லைனாலும் இந்த மாதிரி ஏதாவது வில்லங்கங்கள் நம்மளை தேடி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ பண விஷயங்களில் சற்று கவனமாக இருங்க. குடும்ப விவகாரங்களில் மூன்றாவது நபர்களை இன்வால்வ் பண்ணாதீங்க. ஏன்னா இரண்டாம் இடம்ன்றது குடும்பஸ்தானம்ன்றதுனால குடும்பஸ்தானத்தில் சனி வக்கரமாக இருக்கும்போது கொஞ்சம் குடும்ப விஷயங்களில் மூன்றாவது நபர்களை இன்வால்வ் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. தொண்டை பகுதி, பல்லு, எகிறுகள், ஈறு இந்த மாதிரியான இடங்களில் ஏதோ ஒரு சிறு சிறு வலி வேதனைகள், ஒரு வீக்கங்கள் வரலாம். ஸோ ஓரல் ஹைஜீன் கரெக்டாக மெயின்டைன் பண்ணிக்கோங்க. இரவு படுக்கும்போது ப்ரஷ் பண்ணிட்டு படுக்கிறதன் மூலமாக இந்த த்ராட் இன்ஃபெக்ஷன் இந்த மாதிரி விஷயங்களை அவாய்ட் பண்ணலாம். அதையும் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். வார்த்தைகள் பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. குறிப்பாக குடும்ப உறவுகளோட, மனைவியோட இந்த மாதிரி. ஏன்னா வார்த்தைகளை சில நேரங்களில் தப்பாக புரிஞ்சுக்கப்படலாம். லாபாதிபதி குரு பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலிருந்து லாபஸ்தானத்தை பார்க்கறதுனால பொருளாதார வளர்ச்சி, ஒரு சொத்து வாங்குற மாதிரியான ஒரு சூழ்நிலை, திடீர் பண வரவு, இதெல்லாம் நிச்சயமாக உங்களுக்கு இந்த மாதத்தில் உண்டு. ஒரு ஒரு பேர் மினிமம் ஒரு அமௌண்ட்டாவது உங்களுக்கு கண்டிப்பாக கையில் வரும், ஒரு லம்ப் அமௌண்ட்டு. மூத்த சகோதரர்கள் மூலமாக நன்மை, சகோதர சகோதரிகளோட இந்த பிரச்சனைகள் தீரும். நாகதோஷம் உள்ளவர்களுக்கு உங்கள் ஜாதகத்தில் இந்த கும்பராசியில் சேர்ந்தவங்களுக்கு இப்போது நாகதோஷ பரிகாரம் செய்தீங்கன்னா கண்டிப்பாக திருமணம் நடந்துடும். லக்னத்தில் ராகு இருக்கிறதுனால அப்பப்போ கொஞ்சம் குழப்பங்கள் ஏற்படலாம். என்ன செய்யறது, எந்த முடிவுகள் செய்யறது அப்படின்ற மாதிரி. அதாவது உங்களுக்கு நிறைய திறமைகள் இருந்தாலும் உங்கள் திறமைகள் மேலேயே சில நேரங்களில் குழப்பங்கள் ஏற்பட்டு சந்தேகம் ஏற்பட்டு நம்மளால் இது முடியுமா அப்படின்ற மாதிரி சில சூழ்நிலைகளில் நீங்கள் ஸ்தம்பிச்சு நிற்கக்கூடிய தன்மை ஏற்படும். அந்த ராகுவினுடைய தன்மை. அதுக்கு நீங்கள் ராகு காலத்தில் துர்க்கை வழிபாடு அல்லது காளி வழிபாடு செய்யுங்க. இந்த பிரச்சனைகள் உங்களுக்கு இந்த மாதத்தில் இருக்காது. கல்வி அமைப்பு நல்லா இருக்குது. கேதுவோடு சேர்ந்து உங்களுடைய நான்காம் அதிபதி இருக்கிறதுனாலையும் அஷ்டமத்தில் உங்களுடைய புதன் உச்சமாக இருக்கிறதுனாலையும் கல்வியில் முன்னேற்றம் கண்டிப்பாக இருக்கும். இருந்தாலும் கொஞ்சம் லெத்தார்ஜிக்காக இருக்கக்கூடாது. அதிக எஃபர்ட் போட்டு கவனம் செலுத்தி படிச்சிங்கன்னா நல்ல மதிப்பெண்கள் இப்போ கிடைக்கும். போட்டித் தேர்வுகளில் இருக்கிறவங்க, இந்த வேலை, அரசாங்க வேலை, நீட்டு இந்த மாதிரி ஏதாவது இருக்கிறீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு தோல்விக்கு பிறகு வெற்றி கிடைக்கும். ஆல்ரெடி உங்களுக்கு அந்த தோல்வி ஏற்பட்டுச்சுன்னா இப்போ நீங்கள் முயற்சி பண்ணால் வெற்றி கிடைக்கும். தொழில் மற்றும் வேலைவாய்ப்பு சம்பந்தமாக கொஞ்சம் வெளியூர் வெளிநாடு ட்ராவல் பண்ணக்கூடிய சூழ்நிலை நிறைய கும்பராசி நேயர்களுக்கு வரலாம். அதனால் இந்த மாதம் அந்த கொஞ்சம் அந்த வெளியூர் நீண்ட தூர பயணங்கள் உங்களுக்கு இருக்கும். தொழில் நல்ல திருப்திகரமான முன்னேற்றம் கண்டிப்பாக இருக்குங்க. நீங்கள் புதுசாக ஒரு ப்ராஜெக்ட் எடுத்து பண்ணுற மாதிரி இருந்தாலும், இருக்கிற பிஸ்னஸ் எதுவாக இருந்தாலும் நல்ல முன்னேற்றங்கள் உண்டு உங்களுக்கு இந்த மாதம். அதே போல் வேலை வாய்ப்பு, வேலையில் வந்துட்டு இருந்த சிறு சிறு பிரச்சனைகள் நிச்சயமாக விலகும். டிரான்ஸ்ஃபர் எதிர்பார்க்கிற நபர்களுக்கு இப்போ உடனே டிரான்ஸ்ஃபர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ப்ரொமோஷன்ஸுக்கும் இப்போதைக்கு இந்த சனி வக்ரநிலை முடியும் போது உங்களுக்கு நிச்சயமாக முடியறதுக்குள்ளே ஏற்படுத்துவார். ஸோ அதுவும் உண்டு. வேலை இல்லாமல் அல்லது இருந்த வேலை போயிடுச்சு, இப்போ அடுத்த வேலை தேடிட்டு இருக்கிறேன் அப்படின்ற மாதிரியான இருக்கவங்களுக்கு நிச்சயமாக ஒரு நல்ல ஒரு முன்னேற்றமான ஒரு சூழல் கண்டிப்பாக இருக்குங்க. கவலைப்பட வேண்டாம். வேலையிலையும் ஒன்றும் பெரிய பாதிப்புகள்லாம் இல்லை. லக்னாதிபதி வக்ரம் பெற்று இரண்டாம் இடத்துல இருக்கிறனாலையும் சுகாதிபதி கேதுவோடு இருக்கிறனாலையும் சிறு சிறு ஆரோக்கிய குறை குறைகள் ஏற்படலாம். சின்ன சின்ன உடம்பு சரியில்லாமல் போகிறதோ அல்லது சின்ன மன வருத்தமோ அந்த மாதிரி, அல்லது அலைச்சல், ரெஸ்ட் எடுக்க நேரம் கிடைக்காம ஒன்றும் ஒரு நல்ல ஒரு இது இல்லை அப்படின்ற மாதிரி அந்த மாதிரி சூழல்கள் ஏற்படலாம். பெரிய பாதிப்பு, ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகுறது அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இல்லை, பயப்பட வேணாம். கடன் கொடுக்கல் வாங்கல இருக்கிறவங்க, ஆல்ரெடி கடன் வாங்கிட்டு அதை கட்ட முடியாமல் கஷ்டப்படுறவங்க, அந்த மாதிரியான அமைப்பு இருந்ததுன்னா நிச்சயமாக இப்போ கடன் குறையறதுக்கான அமைப்புகளும் முகாந்திரங்களும் அது சார்ந்த வாய்ப்புகளும் ஏற்படும். ஒரு ஃபண்டு வர்றது, ஒரு இடம் விற்று அந்த காசு வர்றது, ஒரு ப்ரொமோஷன், ஒரு போனஸ், அந்த மாதிரியான விஷயங்கள் இப்போ வந்து உங்களுக்கு அந்த கடன் சார்ந்த பிரச்சனைகளை வந்து முழுமையாக தீர்த்துரும். அதே மாதிரி இந்த டைமில் லாபஸ்தானம் வந்து வலுவாக இருக்கிறதுனால சொத்து ஏதாவது அமையக்கூடிய தன்மைகளும் உங்களுக்கு இருக்கிறதுனால இப்போ நீங்கள் ஒரு லோன் எடுத்து ஒரு வீடு வாங்குறது, லோன் எடுத்து ஒரு தோட்டம், ஒரு பிஸ்னஸ் லோன், அந்த மாதிரி விஷயங்கள் கூட நீங்கள் கடனை பயன்படுத்தி நீங்கள் செய்யலாம் தாராளமாக. நல்ல பலன்களை கண்டிப்பாக கொடுக்கும். பெண்களாக இருந்தீங்கன்னா குடும்பத்தில் இந்த மாமனார் மாமியார், அதே மாதிரி வேலைக்கு போகிற பெண்களாக இருந்தீங்கன்னா வேலை பார்க்குற இடத்துல இந்த மாதிரி இடங்கள்ல கொஞ்சம் பேசுகிற வார்த்தைகளில் கொஞ்சம் கவனமாக பேசுங்க. நீங்கள் சொல்கிற வார்த்தைகள் கூட சில நேரங்களில் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு மனஸ்தாபங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. பணம் கொடுக்கல் வாங்கலையும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. யாருக்கும் கைமாத்தாவோ சும்மா ஒரு பத்து நாளில் திருப்பி கொடுத்துறேனோ ஹெல்ப்புக்கு பணம் கொடுத்துட்டு திருப்பி வாங்காமல் அதனால் மனஸ்தாபங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதையும் கொஞ்சம் பார்த்துக்குங்க. கலைத்துறை சார்ந்த நபர்களுக்கு சுக்கிரன் கேதுவோடு இருக்கனால கொஞ்சம் டயர்டிங்கான ஒரு டயர்ட்னஸான ஒரு ஒரு மாதம். வேலை அதிகமாக இருக்கும், ஆனால் அதுக்கான உழைப்பு அதுக்கான வருமானங்கள் அதிகம் இருக்காது. கொஞ்சம் நீங்கள் இந்த மாதத்தை பொறுமையாக கடந்தீங்கன்னாவே போதும், அடுத்தடுத்த மாதங்களில் நீங்கள் வளர்ச்சி அடையலாம். காதலிக்கிறவங்களுக்கு திருமணம் கைகூட வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக இரண்டாம் திருமணம். இப்போ ஆல்ரெடி திருமணம் ஒன்று ஃபெயிலியர் ஆகி ரெண்டாவதாக ஒரு வாழ்க்கைக்காக முயற்சிகள் செய்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல காலம். நல்ல வரன் அமைந்து வாழ்க்கை இன்னொரு வாழ்க்கை ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. குழந்தை பாக்கியமும் நிச்சயமாக இந்த டைமில் இருக்குது. புதுசாக கல்யாணமாகி குழந்தைக்காக ஏங்கிட்டு இருக்கக்கூடிய தம்பதிகள் நிச்சயமாக இந்த டைமில் ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயங்களை எதிர்பார்க்கலாம். நல்ல ஒரு காலகட்டம். இந்த மாதம் நீங்கள் வணங்க வேண்டிய அதிர்ஷ்ட தெய்வம் எல்லை காவல் தெய்வம். அனுகூலமான எண்கள் எட்டு பதினேழு இருபத்தி ஆறு. ராசியான நிறம் கருப்பு. அனுகூலமான திசைகள் தென்மேற்கு மற்றும் தெற்கு திசை.
நேயர்களே, இது வரைக்கும் உங்கள் ராசிக்கான இந்த அக்டோபர் மாத பலன்களை பார்த்துருக்கீங்க. நான் சொன்ன பரிகாரங்களை தவறாமல் பயன்படுத்துங்க. ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்ஸில் கீழே கேளுங்க. ஒத்து போச்சுன்னா, இப்போ நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு ஓரளவுக்கு ஒத்து போகுதுனால அதை கமெண்ட்ஸில் எழுதுங்க. ஜாதகம் சார்ந்த கேள்விகள் இருந்தால் உங்கள் ஜாதகத்தை பற்றி கமெண்ட்ஸில் எழுதாதீங்க, கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அதில் உங்களுக்கு நான் பதில் கண்டிப்பாக தரேன். கன்சல்டேஷன் வேணாலும் கீழே இருக்க நம்பருக்கு ஃபோன் பண்ணலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வராகி ஜோதிடன் ஜாமக்கோள் வித்தகன் ஹரிசுதன். நன்றி நேயர்களே, வணக்கம்.